என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு அன்பு வணக்கம். நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் கடந்த கடும் உழைப்பில், கடுமையான சூழலில், கடுமையான நெருக்கடியில் விடுதலை சிறுத்தை கட்சி வளர்ந்து வளர செய்து மாநில கட்சியாக அங்கீகாரம் செய்வதற்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலம் உழைத்து இன்று விடுதலை சிறுத்தையானது தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று கட்சியின் அந்தஸ்தை சின்னத்தை பெற்றுள்ளது, பானை சின்னத்தை பெற்றுள்ளது. எழுச்சி தமிழரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் விடுதலை சிறுத்தையின் மாநில அந்தஸ்தையும் நமது பானை சின்னத்தை கட்சி பெற்றதை முன்னிட்டு திண்ணியம் வளவன் தம்பிகள் நடத்தும் மாபெரும் கபடி போட்டி வருகிற இருபத்தி நாலாம் தேதி திண்ணியத்தில் நடைபெற உள்ளது. சிறப்பு அழைப்பாளராக நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரின் அறிவிப்புக்கிணங்க திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குரு அன்பு செல்வன் அவர்களும், நமது வழிகாட்டியான நமது அன்பு சகோதரர் நண்பர் அண்ணன் Lalgudi jail superintendent of police C Palanikumar sir அவர்களும் வருகை தந்து இந்த கபடி போட்டியை ஆரம்பித்து வைக்க உள்ளனர். இந்த கபடி போட்டியானது மாபெரும் வெற்றி போட்டியாக அமைய விடுதலை சிறுத்தையின் வாழ்த்துக்களுடன் களங்காணும் சிறுத்தையாக, களத்தில் நிற்கும் சிறுத்தையாக பயணிப்போம், களமாடிடுவோம். கபடி வீரர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்குமாறு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து விடுதலை சிறுத்தையின் அங்கீகாரத்தை வெற்றி விழாவாக கொண்டாடிடுவோம், களத்தில் நிற்போம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. களத்தில் நிற்போம், களமாடிடுவோம்.